நவ கிரகங்கள்ல இவருடைய ஆசிர்வாதம் இல்லை அப்படின்னா வாழ்க்கையில பிரச்சனைக்கு பஞ்சமே இல்லை. எங்கெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வரும். கல்யாணம் ஆனவங்களா இருந்தா போதும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்லயும் பிரச்சனை தான் இவங்களுக்கு. லவ் ஃபெயிலியர் இருக்கும். செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல நிச்சயமா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இவங்களோட வாழ்க்கையில வந்துட்டே இருக்கும். ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை அப்படின்னா அடுத்தது எங்க தாக்கம் நடக்கும்? ஃபினான்ஸ், பொருளாதார பாதிப்பு. உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் எவ்வளவுதான் வந்தாலும் உங்களுக்கு அது பத்தாது. கடன் வாங்கிட்டே இருப்பீங்க. கடனுக்கு மேல கடன், வட்டிக்கு மேல வட்டி. சரி, இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தானா? இந்த ரெண்டு விஷயம் போதாதா? அடுத்தது மன நிம்மதி போயிடும். இந்த ரெண்டு விஷயம்ல பிரச்சனை இருந்தாவே மன நிம்மதி அப்படிங்கிற ஒண்ணு காணாம போயிடும் ஒருத்தரோட வாழ்க்கையில. சரி, அவர் யார்? ஆவலா இருக்கீங்களா தெரிஞ்சுக்கிறதுக்கு? சுக்கிரன், வீனஸ். உங்களோட 9 கிரகத்துல சுக்கிரன் வீனஸ் பிளானட் ஆதிக்கம் கம்மியா இருக்கு, தாக்கத்தை ரொம்பவே கொடுக்குறாரு அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சுட்டு இருப்பீங்க. சரி, சுக்கிரன் பாதிப்பு இருக்கிறது நாங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அஸ்ட்ராலஜியில நீங்க பார்த்து உங்களோட ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாங்க அஸ்ட்ராலஜிலாம் பார்க்க மாட்டோம், வேற ஏதாவது ஒரு சயின்ஸ் வச்சு நாங்க தெரிஞ்சுக்கலாமா? எஸ், தெரிஞ்சுக்கலாம். பழைய துணிகள் போடுற துணி வந்து பழசா போடுவீங்க, கிழிஞ்சு போன துணியெல்லாம் தைச்சு போடுவீங்க. வீட்டுல நிறைய பழைய பொருட்கள், தேவையில்லாத பழைய பொருட்கள்லாம் சேர்த்து அப்படியே அதை வந்து பேக் பண்ணி ஒரு இடத்துல வச்சிருப்பீங்க. கட்டில் கடியில அல்லது ஏதாவது காட்டு கடியிலலாம் ஏதாவது ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னா அதுல எல்லாம் பழைய ஐட்டங்களை நிறைய வச்சுட்டே வருவீங்க. இந்த மாதிரி நிறைய சயின்ஸ் இருக்கு உங்களுக்கு சுக்கிரன் பாதிப்பு இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு.